வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அல்லது ஆர் என் ரவிக்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்குமான ஒரு சண்டை நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை தராங்க. ஆனால் நான் பல முறை சொல்லியிருக்கேன், இது ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்குமான சண்டை கிடையாது. தமிழர்களுக்கும் தமிழின விரோத போக்கை, தமிழின பகை போக்கை கடைபிடிக்கும் ஆர் என் ரவிக்குமான சண்டைன்னு பலமுறை சொல்லியிருக்கேன். ஏன்னா தமிழர்களுக்கு எதிராக ஆளுநர் இருக்கிறார், வெறும் ஏதோ திமுகவுக்கு எதிராக அவர் இருக்காருங்கிற மாதிரி பிஜேபி காரங்க வந்து stalin ரவியோட சண்டை போடுறாரு, பொன்முடி வந்து ரவியை வந்து அப்படி போயா அப்படின்னு சொல்லிட்டாரு, சபாநாயகர் அப்பாவு திட்டமிட்டு ஆளுநரை இது பண்றாங்க, திமுக காரங்க விமர்சிக்கிறாங்க ஆளுநரை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உண்மை அது கிடையாது. ஒட்டுமொத்த தமிழர்களும், தமிழ் உணர்வு கொண்ட அனைத்து தமிழர்களுமே எப்படா தமிழ்நாட்டை விட்டு இவர் காலி செய்வாரு, இந்த ஆளுநர் பதவியை விட்டு இவர் எப்பதான் போவாரு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. இன்று திமுக எம்பிக்கள் கூட்டத்துல ஆளுநர் பதவியை நீக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்ததோடு மட்டும் இல்லாமல் எதற்குமே கையெழுத்து போடாம இருக்கிறாரே, இதுக்கு ஒரு கால நிர்ணயம் வேணுங்கிறத திமுக எம்பிக்கள் கூட்டத்துல அந்த பட்ஜெட் இதுல அறிக்கையில வந்து நாங்க சமர்ப்பிக்க போறோங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது முக்கியம் இல்ல, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், ஜெயம் ரவி இப்ப அவர் பேரை ரவி மோகன் அப்படின்னு மாத்திட்டாரு. அவர் ஒரு படம் எடுக்கிறார், கராத்தே பாபு அப்படின்னு. அது பார்த்தாலே பக்கா கமர்ஷியல் ஒரு மசாலா படம் மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு வணிக ரீதியான படம் அது. அந்த படத்தில் கூட ஆளுநர் ரவிய சீண்டி கலாச்சு எதிர்த்து எச்சரித்து டயலாக் வருது. இதுதான் தமிழ்நாடு. நான் இதைத்தான் பல முறை சொல்றேன். நம்ம பேசுகிற தமிழர் அரசியலை இன்னைக்கு வந்து இவங்க என்ன கட்சி சண்டை மாதிரி மாத்துறாங்க. திமுக இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு பேசுது, ஆளுநர் எதிர்ப்பு பேசுதுன்னா அது தமிழர்களினுடைய மனசாட்சியாக இருந்து அவங்க சொல்றாங்க. அது கட்சியின் குரலா பார்த்து இவங்க சுருக்கி திமுகவுக்கான சண்டைன்னு ஏதோ தமிழ்நாட்டுக்கும் இவங்களுக்கும் சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை, ஆளுநர் ரவிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அவருடைய திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவது, சனாதன சாயம் பூசுவது, இதையெல்லாம் தமிழர்கள் கொந்தளிக்கிறாங்க. வள்ளலாரை அவமானப்படுத்துறாரு, திருவள்ளுவர் அவமானப்படுத்துறாரு, தமிழ்நாடுங்கிறத தமிழகம்னு சொல்றாருங்கிறது தமிழர்கள் கொந்தளிக்கிறாங்க. அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் கராத்தே பாபு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய அந்த டீசர் காட்சிகள் வந்திருக்கு. அதுல சட்டசபையில முதலமைச்சர், எம்எல்ஏ எல்லாரும் இப்படி சண்டை போடுற மாதிரி எதிர்க்கிற மாதிரி ஒரு டயலாக். அதுல ஒரு டயலாக் வருது, மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிறது எப்படி தமிழ்நாடுன்னு மாறுச்சோ, பேரில் என்ன இருக்குதுன்னு கேக்குறீங்க, மெட்ராஸ் பிரசிடென்சினே இருக்கலாமே, ஏன் அதை தமிழ்நாடு, தமிழ் மொழி பேசும் நாடு, தமிழர்களின் நாடு அப்படின்னு ஒரு மாநிலத்திற்கு நாடுன்னு முடிகிற அளவுக்கு ஏன் பேர் வந்தது? இதெல்லாம் அண்ணா காலத்திலே விவாதமாச்சு.
அதனா உங்க மாநிலத்துக்கு நாடுன்னு முறியுது அப்படின்னு. அதுக்கு நம்ம திருப்பி நிறைய சொன்னோம், ஆந்திர பிரதேஷ், இமாச்சல பிரதேஷ், இது மட்டும் உங்களுக்கு ஓகேவா அப்படின்லாம் கேட்டு நம்ம, ஏன்னா தமிழர்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து பல்வேறு விதிகளையும் விதிப்பாங்க இந்த இந்திய ஒன்றியம். ஸோ அந்த மாதிரி அண்ணா காலத்திலே பேசினது. ஸோ இன்னைக்கு அண்ணா காலத்தில் பேசிய அரசியலை, இன்று தமிழ்நாடு பேசுகின்ற அரசியலை, இன்று திமுக தீர்மானமாக போட்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலை ஒரு கமர்ஷியல் படத்தில் வசனமாக வச்சு ஆளுநர் ரவியை எச்சரித்திருக்கிறது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பதிவு செய்யணும். அந்த கராத்தே பாபு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வசனம் வருது, தமிழ்நாடு மீண்டும் தமிழகம் என்று அழைக்கப்படாது என்பதில் ஏன் உறுதியாக இருக்கிறது? ஏன்னா தமிழ்நாடு என்ப பெயரில் எல்லாமே இருக்கிறது, பெயரில் எதுவும் இல்லாமல் பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது. தமிழ்நாடு தான் தமிழகம் சொன்னா நாங்க தமிழ்நாடு என்பதை அழுத்தி சொல்வோம் அப்படின்னு தமிழ்நாடு கொடுத்த குரலை ஒலிக்கும் விதமாக, பிரதிபலிக்கும் விதமாக தமிழ்நாடு அப்படிங்கிறதை அழுத்தி சொல்லி, ஆளுநர் ரவியே நீ எங்களை தமிழகம் என்று மாற்ற பார்க்கிறாயா அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு குரலை அதை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆளுநர் ரவிக்கு எதிரான குரலை ஒரு திரைப்படத்தில் போகிற போக்கில் ரவிமோகன் நடித்த, ஜெயம் ரவியினுடைய பேர் மாற்றப்பட்ட பேர் ரவிமோகன் அவர்கள் நடித்த அந்த படத்தில் இப்படி ஒரு வசனத்தை நாசர் படிக்கிற மாதிரி ஒரு டயலாக் வருது. இப்ப இது இதுதான் தமிழ்நாடு. நான் அதைத்தான் சொல்றேன். இந்த விஷயம்தான் நான் புரிந்து கொள்ள வேண்டியது. பாஜகவினர் எப்படி இதை மடைமாற்றுறாங்கன்னா, stalin உக்கும் ஆளுநருக்கும் சண்டை, பொன்முடிக்கும் ஆளுநர் ரவிக்கு ஏதோ ஈகோ இஷ்யூ, சபாநாயகரும் ஆளுநரும் ஏதோ சண்டை போட்டுக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரியே உணர்த்துறாங்க. கிடையாது. அதிமுக தமிழன், பாமக தமிழன், விசிக தமிழன், கம்யூனிஸ்ட் கட்சி தமிழன், யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன், புதுசா யாராவது வந்தா ஓட்டு போட போறேன்னு சொல்லக்கூடிய ஏ பொலிட்டிக்கல் பீப்புளா இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள், எல்லா தமிழர்களுக்கும் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் ஆளுநர் ரவி இருக்கிறார். இப்ப ஏன் விஜய் போன்றவர்களுடைய ஆளுநர் எதிர்ப்பும் திமுகவினுடைய ஆளுநர் எதிர்ப்பும் ஏன் வித்தியாசப்படுத்தப்படுது? இவங்க ஆளுநர் கூடாது, ஆளுநர் எதிர்ப்புங்கிறது அரசியலா பாக்குறாங்க. ஆனா விஜய் போன்றவர்கள் ஆளுநர் கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட போய் எல்லா பிரச்சனையும் நீங்களே தமிழ்நாட்டை பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதுதான் இங்க இஷ்யூ ஆகுது. அப்ப ஆளுநர் எதிர்ப்புங்கிறது தமிழர்களினுடைய அரசியல். ஆர் என் ரவியினுடைய எதிர்ப்பு, rn ravi தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பது தமிழர்களின் அரசியலா இருக்கு. பாருங்க, இன்னைக்கு அந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்துல ஒரு ஆறு தீர்மானம். அதுல முதல் தீர்மானம் நான் படிக்கிறேன். ஆளுநர் பதவி நீக்கப்படும் வரை அரசியல் மயமாகும் ஆளுநர் பதவியின் கண்ணியத்தை காத்திட ஆளுநர் ஒருவர் எப்படி செயல்பட வேண்டும் என்ற நன்னடத்தை விதிகளை உருவாக்கிட வேண்டும் என்றும், மாநில அரசின் கோப்புகள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்கள் ஆகியவற்றில் கையெழுத்திட ஆளுநருக்கு கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் அந்த கோரிக்கையும் நடைபெற இருக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வலியுறுத்திடவும் முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கேஸ் இருக்கு, ஆளுநரே கூட எங்களுக்கு வேணாங்கிற கேஸ் இருக்கு, குறிப்பிட்ட கால நிர்ணயத்துக்குள்ள கையெழுத்து போடணுங்கிற கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வந்திருக்கு உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றம் ஆளுநரை குட்டி இருக்கு. சட்டமன்றத்தினுடைய அமைச்சரவையை விட, சட்டமன்றத்தினுடைய அவையை விட மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர் ஆளுநர் கிடையாது. இது அந்த பஞ்சாப் கேஸ்லயே வந்திருக்கு. பஞ்சாப் வர்சஸ் நம்ம பன்வாரிலால் புரோஹித் கேஸ்லயே இது ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பேரறிவாளன் கேஸ்லையும் ஆளுநர் ரவி பயங்கரமா கொட்டு வாங்கினார், தலையில ஓங்கி கொட்டுச்சு உச்சநீதிமன்றம். ஆனா அவர் எதையும் கண்டுக்க மாட்டார், அவர் பாட்டுக்கு ஃபைல் மேலே ஏறி உட்காந்துக்குவார். இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சினிமா அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய பிரதிபலிப்பு, தமிழர்களின் பிரதிபலிப்பு. ஆளுநர் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, இதெல்லாம் சினிமால வருதுன்னா இது தமிழர்கள் இதை ரசிக்கிறாங்க, தமிழர்கள் இதை விரும்புறாங்கன்னு தானே அர்த்தம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏ ஒரு இதே சென்னாரெட்டியும் ஜெயலலிதா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காதலன் ஒரு படம் வந்தது. ஆளுநர் ஏதோ தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அதிகார மையம் மாதிரி காமிச்சு அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ஆனா வில்லனா தான் காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அந்த காலகட்டத்திலலாம் ஆளுநருங்கிறது யாருன்னே தெரியாது. சங்கர் சம்மந்தமே இல்லாம ஏதோ தமிழ்நாட்டில் ஆளுநர் தீர்மானிக்கிறாருங்கிற மாதிரி படம் எடுத்திருப்பாரு. அப்பெல்லாம் வந்து ஆளுநருங்கிற ஒரு கான்செப்டே தமிழ்நாட்டில் ஆளுநர் பேரே தெரியாதுங்க. ரோசையான ஒரு மனிதர் இருந்தார், எல்லா காது குத்து எல்லாத்துக்கும் போயிட்டு போவார். அப்படிப்பட்ட மனிதனாக இருந்தார். என்று ஜெயலலிதா அம்மையார் மறைந்தாங்களோ முழுமையாக பாஜக நேரடி கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டை வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து அந்த பன்வாரிலால் புரோஹித், வித்யாசாகர் ராவ், இப்ப இருக்கக்கூடிய rn ravi, இவங்க எல்லாம் பாருங்க, இவங்க பேர் தான் முதலமைச்சர் பேருக்கு இணையா வருது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க ஏதோ ஆளுநர் ஆட்சி தான் நடந்த மாதிரி இருந்தது. அப்ப ஆளுநர்களுக்கான ஒரு முக்கியத்துவமே தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தது. ஆளுநரை பத்திலாம் சினிமால கூட வரமாட்டாங்க. governer னா ஏதோ அந்த பதவி ஏற்க யாரோ ஒருத்தர் ஹிந்தி பேசிட்டு ஒருத்தர் வருவாருங்கிற மாதிரி காப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி ஆளுநருங்கிற விஷயமே தமிழ் சினிமாவில் எடுபடாது. இன்னைக்கு ஆளுநரை எதிர்த்து ஒரு சினிமாவில் உள்ள சட்டமன்ற காட்சியில் கண்டனம் தெரிவிக்கும் மாதிரியான வசனம் வந்திருக்குன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு இன்று மாநில சுயாட்சியில் தமிழர்கள் உணர்வுடன் பிடிப்புடன் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது வெறுமனே கட்சி அரசியல் அல்ல, தமிழர்களின் இன உணர்வு சுயமரியாதை சார்ந்த அரசியல். தமிழர்களின் சுயமரியாதையை ஆளுநர் ரவி தீர்மானிக்கிறார். எங்க மாநிலத்தின் பெயரை மாற்ற முயற்சிக்கிறார், இந்த மண்ணின் கருத்தியலை மாற்ற முயற்சிக்கிறார். திராவிடம்ங்கிற கோட்பாடு கூடாதுன்னு இவரை வகுப்பு எடுக்கிறார், கம்யூனிசம் தப்புன்னு இவர் சொல்றாரு, இவருக்கு எதுக்கு இந்த அரசியல் அப்படிங்கிற கேள்வியை டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க. இது நாள் வரையும் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் ஆளுநருங்கிற அமைப்பை அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையாக எதிர்த்தார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க கட்சியின் கொள்கை. ராஜமன்னார் கமிட்டிலேயே ஆளுநர் எதுக்குன்னு கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே பெரியார் வந்து ஆளுநர் ஆட்சி எதுக்குன்னு ராஜாஜி பிரீமியரா இருக்கும் போதே கேட்டார். எதுக்குப்பா ஆளுநர் ஒண்ணு, கண்காணி வேலை பார்க்கவா அப்படின்னு அப்பயே கேட்டாரு. ஆட்டுக்கு தாடியை எதுக்கு தேவையில்லாம இருக்கோ அது மாதிரி அதை கட் பண்ணிட்டா ஆளுநர் பதவி நமக்கு தேவையில்லையே அப்படின்னு அண்ணாவும் கேட்டுட்டாரு. ஆனா அப்பெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, மக்களுக்கு ஆளுநர் ஒரு கான்செப்டே கிடையாது.
திராவிட சித்தாந்தம் முன்கூட்டியே வந்து ஆளுநர் வேண்டாம்ங்கிற அரசியலே பேசியது. திராவிட இயக்க அரசியலுங்கிறது ஆளுநருங்கிறது எங்க மாநிலத்துக்கு கூடாதுன்னு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போதே பெரியார் பேசிட்டார். தனக்கு தன்னுடைய அரசியல் எதிரியான ராஜாஜி இருந்த போதே பேசினார். அதே போல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போது அண்ணாவும் பேசினார். எப்பா நீங்க தான் முதலமைச்சர் இருந்தாலும் உங்களை கண்காணிக்க ஆளுநர் தேவையில்லைன்னு பேசியது தான் அறிஞர் அண்ணா. அப்புறம் கலைஞர் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ராஜமன்னார் கமிட்டி போடுறாங்க. அதுல ஆளுநருக்கு பதவி குறித்து கேள்விக்கு உட்படுத்தப்படுது. யார் இவர், எதுக்கு இவருக்கு இவ்வளவு பதவி, எதுக்கு இவருக்கு இவ்வளவு செலவு அப்படிங்கிற அவ்வளவு விஷயங்கள் கேள்வி கேட்கப்படுது. நம்முடைய நேர்காணலே குபேந்திரன் அவர்கள் எதுக்கு குபேந்திரன் இவருக்கு இவ்வளவு செலவு, ஆளுநருக்கு செலவு, ஊட்டியில ஒண்ணு, கிண்டி ராஜ்பவன்ல ஒண்ணு, டீ செலவுல இருந்து ஒவ்வொரு செலவும் நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம். இவ்வளவு கோடி கணக்கில் செலவு எதுக்கு நம்ம தமிழ்நாடு தமிழர்களுடைய வரி பணத்துல இவர் கொடுத்துட்டு தமிழர்களுக்கு எதிராக பேசுறதுக்கு இவருக்கு எதுக்கு அப்படின்னு. ஸோ அப்போ பத்திரிகையாளர் குபேந்திரன் பேசல, பத்திரிகையாளர் லட்சுமணன் பேசல, தராசு ஷியாம் பேசல, ஒட்டுமொத்த தமிழர்களும் பேசுறாங்க. ஏதோ இந்த பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க, திமுக கட்சிக்காரங்க பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்தது ஆளுநர் எதிர்ப்புங்கிறது, அன்னைக்கு அப்படிதான் இருந்தது. குரானா சொன்னாரு, எம்ஜிஆர் வந்து அமெரிக்கால இருக்கும்போது அவரை நேர்ல பார்க்காம பதவியேற்க வைக்க மாட்டேன், உடம்பு சரியில்லாம இருக்காரு எண்பத்தி நாலு எலெக்ஷன்ல, வா வந்து நேர்ல நிக்க சொல்லுங்கன்ட்டார். உடனே ஆரம்பப்ப எல்லாரும் போய் திருப்பி கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் குரானா வந்து ஆ yes he is physical and mentally perfect அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பதவியேற்றாங்க. ஸோ ஆளுநர்கள் என்பவர்கள் இந்த மாதிரி ரொம்ப ஒரு அரிதினும் அரிதான காலகட்டங்களில் தருணங்களில் மட்டுமே தமிழர்கள்கிட்ட பேசப்படுது. சென்னாரெட்டி ஜெயலலிதா காலகட்டம் தான் அந்த சண்டையின் மூலமாக அதிகம் வெளியே வந்தது. அதே போல கருணாநிதி கே கே ஷான்னு சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி ஷான்னு அவரை வேற மாதிரி கிண்டலா சொல்லுவாங்க. கலைஞர் ஆட்சியை கலைக்க மாட்டேனாரு. எதுக்கு கலைக்கணும்னாரு? கவர்மெண்ட்டுக்கு டெல்லி அழுத்தம் கொடுத்தும் கலைக்க மாட்டேனாரு. சுர்ஜித் சிங் பர்னாலா இங்க எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு ஆட்சியில கலைஞர் ஆட்சியை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, மக்கள் ஆதரவு பெற்று நல்ல ஆட்சியா நடக்குதுன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான தருணங்களை தான் ஆளுநர்கள் பேரே தெரியும். அந்த அளவுக்கு தான் ஆளுநர்களுடைய இடம் இருந்தது. ஆனா அப்பயும் திராவிட கருத்தியல் ஆளுநர் வேணான்னு சொன்னாங்க. ஆனா இப்ப ஆளுநர் இவ்வளவு பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் இந்த திராவிட கருத்தியல் தான் சரியான கருத்தியல், ஆளுநர் வேண்டாம்ங்கிற முடிவு தான் தமிழர்கள் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க என்பதை காண்பிக்கும் விதமாகத்தான் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் ஆளுநரை பற்றி ஒரு தீர்மானம் போடுகின்ற அதே நேரத்தில் கராத்தே பாபு அப்படின்னு ஒரு டீசர் வெளியாகி அதுலேயும் ஆளுநரை பத்தி கிண்டல் அடிச்சு எரு எச்சரித்து ஒரு டயலாக் வருது என்றால் இது தமிழர்களின் குரலாக இருக்கிறது. rn ravi இந்த ஆளுநருங்கிற பதவி தமிழர்களை அச்சுறுத்த, தமிழர்களை எச்சரிக்க, தமிழ்நாட்டு பண்பாடு அரசியலில் ஒரு ஒரு எதிர்மறை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இவங்க இருக்கிறாங்க என்பதை உணர்த்துவதற்கு விதமாகத்தான் இந்த படத்தின் நான் டீசர் வசனத்தை பார்க்குறேன். இந்த படத்துல என்ன புரட்சிகர வசனம், சமூக மாற்றம் இருக்கலாம் தெரியாது. ஆனா இப்படி ஒரு டயலாக்கை டீசர்ல போட்டா தமிழர்கள் விரும்புவாங்கன்னு யோசிச்சிருக்காங்க பாருங்க கமர்ஷியலா. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். எது? ஆளுநர் எதிர்ப்பு, rn ravi இங்க வந்து தமிழ்நாட்டை விட்டு போகணும், கெட் அவுட் ரவி அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய நாடி துடிப்பா இருக்குங்கிறது தான் ஒரு கமர்ஷியல் சினிமாவில் வந்த டயலாக் நமக்கு காட்டுது அப்படிங்கிறத எடுத்துரைக்க தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.